இது கடவுள் வாழ்த்து. இதனைப் பாடியவர் பெருந்தேவனார். இவர் பாரதக் கதையைத் தமிழில் முதன்முதற் பாடியவர். அதனால் பாரதம் பாடிய பெருந்தேவனார் என வழங்கப் பெறுவர். இறைவன் பேராற்றலும் அளவில் தூய்மையும் உடையவன். அவனை அருந்தவத்தோன் என இதன்கண் பாடுகின்றனர். சங்கத் தொகை நூல்கள் பிறவற்றிலும் இவர் பாடிய கடவுள் வாழ்த்துக்களைக் காணலாம். கன்னி கார்நறும் கொன்றை காமர் வண்ண மார்பின் தாரும் கொன்றை ஊர்தி வால்வெள் லேரே சிறந்த சீர்கெழு கொடியும் அவ்வேறு என்ப கறைமிடர் அணியலும் அணிந்தன்று அக்கரை மறைநவில் அந்தணர் நுவலவும் படுமே பெண்ணுரு ஒரு திறன் ஆகின்று அவ்வுருத் தன்னுள் அடக்கிக் கறக்கினும் கறக்கும் பிறை நுதல் வண்ணம் ஆகின்று அப்பிறை பதினெண் கணனும் ஏத்தவும் படுமே எல்லா உயிர்க்கும் ஏமம் ஆகிய நீரறவு அறியாக் கரகத்துத் தாழ்சடை பொலிந்த அருந்தவத்தோர்க்கே. தலையில் கொன்றை பூ சூடியவன். மார்பில் கொன்றை மாலை அணிந்தவன். ஊர்தி வெண்ணிறக் காளை மாடு. கொடியும் காளை மாடு என்று கூறுகின்றனர். தொண்டையில் நஞ்சுக் கறை. அந்த கறை அந்தணர் மறையில் போற்றப்படுகிறது. ஒருபாதி இடப்புறம் பெண் உருவம். அதனை தனக்குள் மறைத்துக் கொள்வதும் உண்டு. நெற்றியில் பிறை. அந்த பிறையை 18 வகையான தேவ கணங்களாலும் போற்றி வணங்கப்படும். அவன் எல்லா உயிரிங்களுக்கும் பாதுகாவலாக விளங்குபவன். நீர் வற்றாத கரகத்தை கையில் வைத்திருப்பவன். தாழ்ந்த சடைமுடியிலும் நீர் வற்றுவதில்லை. இந்த கோலத்தில் அவன் தவம் செய்து கொண்டிருக்கிறான் என்பது அதன் பொருள்.
நன்றி, வணக்கம்.